Raja, may come in?
ஆ மாமா வாங்க. ஆ உக்காருங்க. என்ன மாமா இது ஆச்சரியமா இருக்கு?
காலமும் சூழ்நிலையும் எப்பயும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லையா ராஜா?
என்ன மாமா
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு வந்திருக்கேன். அதை மட்டும் பேசிட்டு போயிடுறேன். எனக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் அர்ஜென்ட்டாக வேணும் ராஜா. அதை உன்னால் கொடுக்க முடியுமாப்பா?
உங்களுக்கு இப்போ பத்து லட்ச ரூபா எதுக்கு தேவைப்படுது?
ராஜா, எதுக்கு என்ன அப்படின்னு எதுவுமே கேள்வி கேட்காத. ஒரு முக்கியமான விஷயத்துக்காக எனக்கு பணம் தேவைப்படுது. கேள்வி கேட்காம கொடுத்தேன்னா நல்லா இருக்கும். வீட்டில் இருக்கிற யாருக்குமே இந்த விஷயம் தெரிய வேணான்ட்டு தான் ஆஃபீஸில் வந்து கேட்குறேன் ராஜா.
மாமா ஆ கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்ம வீட்டில் யாருமே ஒருத்தருக்கு தெரியாமல் ஒருத்தர் எதுவும் பண்ணுறதில்ல. அப்படி இருக்கும்போது பத்து லட்ச ரூபா ரகசியமாக உங்களுக்கு ஏன் தேவைப்படுது?
ராஜா, எனக்கு இப்போ பத்து லட்சம் ரூபாய் வேணும். உன்னால் கொடுக்க முடியுமா முடியாதா?
என்ன மாமா கோவப்படாதீங்க. நான் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமோன்னு தெரிஞ்சுக்க தான் கேட்டேன்.
ராஜா, இப்போ எதையும் கேட்காத ராஜா.
செந்தில் வா.
இதை நான் உன் நல்லதுக்காக தான் பண்றேன் ராஜா. என்னைய தப்பா நினைக்காத.
ஆ கலெக்ஷன்லாம் கொண்டு போய் காட்டியாச்சா?
இல்லை சார், இன்னும் பண்ணல சார்.
அதுலேருந்து ஒரு டென் லேக்ஸ் எடுத்துருவா.
சார்.
மாமா எதுவாக இருந்தாலும் பார்த்து கவனமாக இருங்க. உங்களுக்கு எப்போ என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு தோணுதோ என்கிட்ட அப்போ சொன்னால் போதும்.
சரி ராஜா, நான் கிளம்புறேன்.
செந்தில்
சார்,
நீ ஒன்று பண்ணு. அவரை தெரியாமல் அவர் ஃபாலோ பண்ணி போய் அவருக்கு ஏதாவது ப்ராப்ளமானு தெரிஞ்சிட்டு வா.
சரிங்க சார்.
அப்புறம் முக்கியமான விஷயம், இது உனக்கும் எனக்கும் தவிர வேறு யாருக்கும் தெரியக்கூடாது, புரியுதா?
சரிங்க சார், நான் பார்த்துக்கிறேன் சார்.
இப்ப எப்படி இருக்கீங்க ஸ்ரீனிவாசன்?
ஆ.
ஓகே, ரெகுலரா மாத்திரையெல்லாம் ஒழுங்கா சாப்பிடுறீங்களா?
ஆமா டாக்டர், சாப்பிடலன்னா எங்க வர்றாங்க?
அந்த கேஸ் ஃபைல கொடுங்க.
ம்.
என்னம்மா ரெண்டு ஃபைல் இருக்கு?
தெரியலங்க. பீரோல ரெண்டு ஃபைல் ஒரே மாதிரி இருந்துச்சு. எது இப்போ உள்ள ஃபைலுன்னு தெரியாம ரெண்டையும் எடுத்துட்டு வந்துட்டேன்.
அதை என்கிட்ட கொடுங்கம்மா, நான் பாத்துக்கறேன்.
ம்.
பவித்ரா யாருங்க?
எங்க பொண்ணு தான் டாக்டர்.
என்ன சீனிவாசன், நீங்க தாத்தாக போறீங்க, வாழ்த்துக்கள்.
என்ன டாக்டர் சொல்றீங்க? புரியலையே.
உங்க பொண்ணு பிரெக்னண்டா இருக்காங்கன்னா நீங்க தாத்தாக போறீங்கன்னு தானே அர்த்தம்.
ஐயோ அப்பா, அப்பா என்னப்பா பண்றீங்க?
விடு என்ன. உன் அப்பாவும் அம்மாவும் செத்துட்டாங்கன்னு நினைச்சுக்க.
அப்பா ஏன்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
தொடாத, வேண்டாம், வேற என்ன பேச சொல்ற?
அம்மா என்னம்மா ஆச்சு?
நீ செஞ்ச காரியத்துக்கு நான் அதைத்தான் செய்யணும்.
அம்மா என்னாச்சுமா? அப்பா ஏம்மா இப்படி எல்லாம் பேசுறாரு?
என்னடி சொல்ல சொல்ற? என்ன சொல்ல சொல்ற? வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு இதான் நீ பண்ண காரியமா? வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு எவன் கூடடி போய் ஊர் சுத்திட்டு வந்த?
அம்மா
ச்சே, என்னடி இதெல்லாம்?
நீயே பாரு, எடுத்து பாரு,
என்ன இது? என்னடி இதெல்லாம்?
எடுத்து பாரு.
கர்ப்பமா இருக்கியாடி நீ? சொல்லுடி, அந்த ரிப்போர்ட் உண்மையாடி? ஏடி, உனக்கு நாங்க என்னடி பாவம் பண்ணோம்? எவன் கூட போய் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்திருக்கே நீ? எவன் இந்த குழந்தைக்கு அப்ப? சொல்லு, வாயை திறந்து சொல்லுடி, சொல்லு. இவ வாயை திறக்க மாட்டாங்க.
அவளை விடு.
நம்ம இங்க இருக்கிறத விட எங்கேயாவது போய் செத்து போயிடலாம். வாங்க வாங்க.
அப்பா வேண்டாம்ப்பா,
அம்மாடி, என் உடம்பு இருக்கிற நிலைமை தெரிஞ்சும் இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டியேம்மா.
ஏய், யாரடி அவன்?
என்னால அதை இப்ப சொல்ல முடியாதுப்பா.
ஏண்டி ஏன் சொல்ல முடியாது?
அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருப்பா.
என் தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு. இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலப்பா.
அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா.
கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னப்பெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு சொன்னியப்பா. ஏதோ நம்ம பொண்ணு நமக்காக தான் சொல்றான்னு நினைச்சேன். ஆனா இவ்வளவு பெரிய விஷயத்தை மூடி மறைச்சு எங்களை எல்லாம் ஏமாத்திட்டியேப்பா, ஏமாத்திட்டியே.
ஏய் எழுந்திரடி, எந்திரடி. அப்பா இவ்வளவு சொல்றாருல்லடி, அவன் எவனு சொன்னா என்னடி?
இனி அவர்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லம்மா. இது கலைக்கிறதா இருந்தா கலைச்சிரு, இல்ல என்னவோ பண்ணுன்னு கோவமா சொல்லிட்டு போயிட்டாருமா.
இவ்வளவு கேவலமானவனுக்காடி புள்ளைய சுமந்துக்கிட்டு இருக்க. ஐயோ என்னங்க என்னங்க, ஐயோ. ஏய் போயிடுறி, நாங்க செத்த உனக்கு என்னடி? போடி வீட்டை விட்டு வெளியில. இந்தா இந்த மாத்திரைய போடு, இந்த மாத்திரைய போடுறி.
என்ன மாத்திரமா இது?
இது நமக்கு தேவையில்லாத சுமை. இப்பவே இந்த மாத்திரைய சாப்பிட்டு அத கலைச்சிடு.
என்னம்மா ஆச்சு உனக்கு? நீயும் ஏமா இப்படி பேசுற? அத தூக்கி தூர போடுமா, தூக்கி போடுமா.
ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா அந்த மாத்திரைய போடு. அதான் அதுக்கு காரணமானவனே அதை கொன்னுடுன்னு சொல்லிட்டான்ல, அப்புறம் எதுக்குடி உனக்கு இடைஞ்சலா இது?
மா, அவன் வேண்டான்னு சொன்னா நான் ஏமா கலைக்கணும்?
நீ எதுவும் பேசாத. இத போடுனா போடு, இல்லனா இப்ப இங்க என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது பவித்ரா.
நான் செஞ்ச தப்புக்கு அந்த பிஞ்சு குழந்தை என்னம்மா செய்யும்? நீ ஒரு அம்மா தானம்மா, என்னோட வலி உனக்கு புரியுதா இல்லையா? அப்பா, இதுல எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன்ப்பா.
நீ வேணா தைரியமான பொண்ணா இருக்கலாம், ஆனா உன் அப்பா அம்மாவுக்கு அப்படி தைரியம் கிடையாதுப்பா. உங்க அம்மா சொன்ன மாதிரி அந்த மாத்திரையை போடு, இல்லனா எங்க கூட இருக்காத.